Train ticket book பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்போ நீங்க எங்க போகணும், எப்போ போகணும்னு உங்களுடைய வாய்ஸ்ல சொன்னா மட்டும் போதும், உடனடியா உங்களுக்கு train ticket வந்து புக் ஆகி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அப்டேட் தான் இப்போ எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த askdisha two point O அப்படின்னா என்ன, இது மூலியமா நம்ம வந்து எப்படி வந்து ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணலாம், குரல் பதிவு மூலியமாவே எப்படி ட்ரெயின்லாம் புக் பண்றாங்க, அதுல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்லாம் என்ன, இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற நிறைய டீட்டெயில்ஸ் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். I R C T C A I அடிப்படையிலான ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜியை தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்க train ticket புக் பண்ணணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய வாய்ஸ்ல எங்க போகணும், எப்போ போகணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொன்னா மட்டும் போதும், ஈஸியா உங்களால train ticket வந்து புக் பண்ணி உங்க கைக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜியா தான் இது இருக்கு. இது ரன்னிங்லயும் இருந்துகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இது தெரியறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. அப்போல இருந்து இப்போ வரலும் பார்க்கும்போது train ticket train ticket booking அப்படின்னு வந்தாலே நிறைய பேர் வந்து சிரமப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அடுத்தடுத்த ஈஸியான முறைகள் என்ன என்னன்னு பார்க்கும்போது இப்ப அடுத்த கட்டமா நீங்க வாய்ஸ்ல வந்து சொன்னா மட்டும் போதும், அதுவே வந்து டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துரும் அப்படின்ற அளவுக்கு இந்த டெக்னாலஜியை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. குறிப்பா இந்த தட்கல்ல டிக்கெட்லாம் புக் பண்றாங்க, ஸோ ரிசர்வ் பண்றதுக்கான டிக்கெட்லாம் புக் பண்றாங்க அப்படின்னும் போது அதுல இருக்கக்கூடிய நிறைய டீட்டெயில்ஸ் வந்துட்டு ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நிறைய பேருக்கு வந்து அந்த கன்ஃபார்ம் டிக்கெட்டே வந்து கிடைக்காம போகுது. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு ட்ரெயின் புக் பண்றதுல வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த வகையில இந்த askdisha two point O அப்படின்னு சொல்லக்கூடிய அப்டேட் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு டிக்கெட்டை முன்பதிவு செய்யணும், இல்ல வந்து அந்த டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணணும், உங்களுடைய பிஎன்ஆர் உடைய நிலை வந்து என்னவா இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதையும் வந்து பார்த்து பார்க்கறதுக்கான ஒரு அப்கிரேட் வெர்ஷனா தான் இது பார்க்கப்படுது. ஸோ நீங்க வந்து train ticket புக் பண்ணணும் அப்படின்னா எங்க போறீங்க, எப்போ போறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை உங்களுடைய வாய்ஸ் மூலியமாவே நீங்க சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா அது எல்லாமே வந்து ஃபில் ஆகி உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட்டும் வந்து புக் ஆகி வந்துடும் அப்படின்றதுதான் இந்த askdisha two point O அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டமாகவும் பார்க்கப்படுது, ஒரு டெக்னாலஜியாகவும் பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்த நீங்க வந்து உங்களுடைய I R C T C வெப்சைட்லயோ இல்ல அதுக்கான ஒரு அபிஷியல் ஆப்லயோ வந்துட்டு நீங்க வந்து இதை பாத்துக்கலாம். இல்ல வேற ஏதாவது நீங்க ஆப் வச்சிருந்தீங்கனாலும் ஒரு சில அப்கிரேட் வெர்ஷனை நீங்க ஆக்டிவேட் பண்றது மூலியமா இந்த வித சலுகைகள், இந்த வித ஒரு பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நான் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, இதுல எதுல போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க I R C T C ஒரு வெப்சைட்ல, அபிஷியல் வெப்சைட்டோ இல்ல வந்து அந்த ஆப் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல போயிட்டு ஹோம் பேஜ்ல இந்த சேட் பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்க அதை டச் பண்ணி அது உள்ள போயிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து டிக்கெட் புக் பண்றதா இருக்கட்டும், இல்ல டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்றதா இருக்கட்டும், இல்ல பிஎன்ஆரை வந்து செக் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுடைய வாய்ஸ் மூலியமாவே நீங்க செக் பண்ணிக்க முடியும் அப்படின்றதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அப்டேட் ஆகும் இருக்கு. ஸோ இது இது தெரியாதவங்க கண்டிப்பா தெரிஞ்சு டிக்கெட் வந்து புக் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த மெத்தட் வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.